இயக்கத்தை ஆரம்பிச்சு நடத்தும் போது கள்ள பத்தி வாய் திறந்தாவே மக்கள் பெரும்பாலானவர்கள் முக சுளிப்பாங்க. இப்ப இல்ல, மாறிக்கிட்டாங்க மக்கள். ஆக விரைவில் எங்க பின்னாடி வர்றதுக்கு அவங்க தயாரா இருக்காங்க. 2026 தேர்தலுக்குள் ஒரு மாற்றம் வந்தே தீரும்.
இல்ல ஏதாவது ஒரு இடத்துல மக்கள் தன்னெழுச்சியா வந்து எனக்கு கல்லு வேணும் அப்படின்னு போராட்டம் எங்கேயா நடத்துறாங்களா? இல்ல கல்லு கடை திறந்தே ஆகணும்னு சொல்லி எங்கேயாவது பிரச்சனை பண்றாங்களா? நீங்க மட்டும்தான் எப்பவும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க.
இரண்டுக்கும் நாங்கள் தயாராக இல்லை என்றால் எதுக்கு உங்களுக்கு கட்சி, எதுக்கு கட்சியில பொறுப்பு? இந்த கேள்விகளுக்கு தலைமை பதில் சொல்லியாக வேண்டும். விட போறதில்லை. ஒவ்வொரு கட்சி தலைவருடைய கழுத்துல துண்டை போட்டு இழுத்து புடிச்சு கேட்க போறோம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கல் மீதான தடையை நீக்கணும்னு நீங்க நீண்ட காலமா போராடிட்டு இருக்கீங்க.
ஆ ஆ
ஒவ்வொரு முறையும் பேட்டி கொடுக்குறீங்க. சட்டப்பேரவை நிகழ்வு நடக்கும்போது கூட அங்க போய் அமைச்சர்கள் எல்லாம் சந்திக்கிறீங்க.
ஆ
ஆனா இது வரைக்கும் நடக்கலையே, என்னதான் பண்ண போறீங்க?
<laughs> மகாத்மா காந்தி என்ன சொன்னாரு 1942ல? செய் அல்லது செத்து மடினாரு, டூ ஆர் டை. அந்த நிலைமைக்கு நாங்க வந்துட்டோம். 2026 தேர்தல் முடிவதற்குள் கள்ளுக்கு விதித்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவிக்கும்படியாக ஒரு அறிவிப்பை பெற்றே தீருவோம். மாற்றமே இல்லை.
யார் யாரெல்லாம் சந்திச்சிருக்கீங்க, என்ன சொல்றாங்க?
எல்லாத்தையும் சந்திச்சோம். யாருமே உங்க கோரிக்கையில நியாயம் இல்லைன்னு சொல்லவே இல்லை. இதுக்கு முன்னாடி இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்கள், இபிஎஸ் ஓபிஎஸ் வகைராக்கள், இப்போது இருக்கக்கூடிய ஸ்டாலின், எதிர்கட்சி தலைவர்கள் அத்தனை பேர்த்தையும் பார்த்தோம். இடதுசாரி, வலதுசாரி, தேசிய கட்சி, மாநில கட்சி, எந்த ஒரு கட்சி தலைவரும் உங்க கோரிக்கையில நியாயம் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா கள்ளுக்கு ஆதரவா பலர் குரல் கொடுக்க தயாராக இல்லை.
ஏன்,
எல்லாருமே கையேந்திடுறாங்க, கையேந்திடுறாங்க.
என்ன சொல்றாங்க?
லிக்கர் லாபின்னு ஒரு லாபி இருக்கு தெரியுங்களா உங்களுக்கு? இன்னைக்கு tasmac மூலமா அரசுக்கு வருமானம் எவ்வளவு வருது? 50,000 கோடி. இது முன்கதவு வழியா வருது, எல்லாத்துக்கும் தெரியுது. பின்கதவு வழியா அதே 50,000 கோடி வருது. அது லிக்கர் லாபி கையில் இருக்கு. தேர்தல் நேரத்துல கட்சிகளுக்கு பணம் தேவை, எல்லாத்துக்கும் அவங்க கொடுத்துட்றாங்க, ஒரு சிலரை தவிர எல்லாரும் கையேந்திடுறாங்க. இடதுசாரி, வலதுசாரி, தேசிய கட்சி, மாநில கட்சி என்ற பாகுபாடு இல்லாம ஒரு பகுதியை தேர்தல் செலவுக்கு வச்சிருக்காங்க, இன்னொரு பகுதியை எங்களுக்கு கொடுக்குறாங்க. நாங்க தான் கேட்கறோமே, என் ஓட்டுல எவ்வளோ ஓட்டு, எவ்வளோ கொடுப்பேன் நீ எனக்குன்னு. அந்த பணம் எங்களுக்கு வருது. அதனாலதான் கள்ள பத்தி வாய் திறக்கறதுக்கு ஒரு தலைவரும் தயாரா இல்லை, ஒரு சிலரை தவிர.
ஆளுங்கட்சி என்ன சொல்லுது? இப்ப நீங்க லாஸ்டா போய் மீட் பண்ணிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, அவங்க என்னதான் சொல்றாங்க, என்ன காரணம் சொல்றாங்க இது செயல்படுத்த முடியாம போறது?
ஆளுகின்ற தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, நேர்ல பார்க்கும்போது யாருமே இப்போ கலைஞரை பார்த்தோம், உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டும் போது மாநாட்டு வளாகத்துக்குள்ள விற்கிறதா முடிவு பண்ணோம். அப்போ முந்தைய நாள் அழைச்சாரு, அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது என்பதற்காக. அப்புறம் அவரை பார்த்தோம், ஐயா வள்ளுவர் சொல்றாருங்க ஐயா, எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவுங்கிறாரு. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதாருங்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு சொல்லு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு வரலாங்களா ஐயா?
ஐயா உலகத்துல எங்கேயுமே கள்ளுக்கு தடை கிடையாதுங்க ஐயா தமிழ்நாட்டை தவிர அப்படின்னு சொன்ன உடனே யோசிச்சு அவர் சொன்னார், கள் முக்கியமானது, அவசியமானது, தேவையானது, கவனிக்கிறேன். இப்போதைக்கு உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டை நடத்துவோம் சிறப்பாகனார், ஆதரவு தாருங்கள்னாரு. அதுக்கு பின்னாடி என்ன நடந்ததுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். செல்வி ஜெயலலிதா அவர்கள் 2011 தேர்தல் பரப்புரையின் போது கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவிப்போம்னு சொன்னாங்க. என்னை பார்க்கறதுக்கு விரும்பினாங்க. 2 முன்னாள் அமைச்சர்கள் அழைச்சிக்கிட்டு போனாங்க. ஈரோட்டில் வாசவி கல்லூரியில் ஹெலிகாப்டரில் வந்து இறங்குனாங்க. என்னை சந்திச்சாங்க. அம்மா, பொள்ளாச்சி கூட்டத்தில் நீங்கள் கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவிப்போம்னு சொல்லியிருக்கீங்கம்மா, மக்கள் மத்தியில் இது வரவேற்பை பெற்றிருக்கின்றது, இந்த தேர்தலில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், முதலமைச்சராவீர்கள், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அம்மா அதுக்கு பதில் என்ன சொன்னாங்க? நன்றி நன்றி நன்றி. அதுக்கு பின்னாடி இறக்கும் வரல அவங்கள பார்க்கவே முடியல. இதுதான் நிலைமை.
இப்ப நீங்க அரசியல் கட்சிகளை போய் சந்திக்கிறீங்க, அவங்களுக்கும் மாற்று கருத்து இல்ல, கல் வேணும்னு சொல்றாங்க, ஆனா குரல் கொடுக்க மறுக்கிறாங்கன்னு சொல்றீங்க. இப்ப மக்கள்கிட்டயே ஒரு கோரிக்கை எழுந்திருக்கும்ல, ஒவ்வொரு காலகட்டத்திலயுமே ஏதாவது ஒண்ணு தேவைன்னா மக்களே வெகுண்டு எழுந்து புரட்சி பண்ணுவாங்க, போராட்டம் நடக்கும், அதுக்கப்புறம் அரசாங்கம் அதை கேட்கும், அது சட்டமாகும். ஜல்லிக்கட்டு பல உதாரணம் நம்ம சொல்லலாம். கல்லுக்கு நீங்க மட்டும்தான் குரல் கொடுக்குறீங்க, மக்கள்கிட்ட இருந்து எந்த ஒரு வாய்ஸும் வரலையே.
20 ஆண்டுகளுக்கு முன்பு கள்ள இயக்கம்னு ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு நடத்தும் போது கள்ளை பத்தி வாய் திறந்தாவே மக்கள் பெரும்பாலானவர்கள் முக சுளிப்பாங்க. இப்ப இல்லை, மாறிக்கிட்டாங்க மக்கள். ஆக விரைவில் எங்க பின்னாடி வர்றதுக்கு அவங்க தயாரா இருக்காங்க. 2026 தேர்தலுக்குள் ஒரு மாற்றம் வந்தே தீரும்.
1000 பிரச்சனை இருக்கு, இப்ப கல்லு தான் பிரச்சனை அவங்களுக்கு. 1000 பிரச்சனை இருக்கு.
பிரச்சனைகள் பல இருக்கு, அதுல இது ஒண்ணு. ஏன்னா நாங்க என்ன சொல்றோம்னா, அரசியல் அமைப்பு சட்டம் எங்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை, it is right to food as per article 47 of the Indian constitution. நாங்கள் கள்ள கேட்கவே இல்லை. உங்ககிட்ட வந்து 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்கல்ல பாராளுமன்றத்துல, அந்த அரசியல் அமைப்பு சட்டம் 47வது பிரிவை திருத்த சொல்லுங்க. டோடி is an intoxicating லிக்கர்ங்கிற வார்த்தை அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் கொண்டு வர சொல்லுங்க. நாங்க கேட்கிறோம், ஒரு சட்டம் நடைமுறையில் இருக்குது, அந்த சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு ஒரு முதலமைச்சருக்கு இருக்கா இல்லையா? அந்த முதலமைச்சர் எந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் அமர்ந்திருக்கின்றார்? Under what authority he is holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியலமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாணம் ரகசிய காப்பீடு தானே உட்கார்ந்திருக்காரு. அதை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு இருக்கா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது?
இந்த தடை சட்டப்படி தவறுனா நீதிமன்றத்துக்கு போக வேண்டியதுதானே?
நீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்கன்னா, உச்ச நீதிமன்றத்துல it is the policy matter of the state government.
நான் கேட்குறோம், what is policy matter? கொள்கை முடிவுன்னு என்ன? வெட்டொன்னு துண்டு ரெண்டு, வெட்டொன்னு துண்டு ரெண்டு. Consumption or prohibition, that is the policy matter. மதுவா மதுவிலக்கா, மதுவா மதுவிலக்கா, மதுங்கிற நிலைப்பாட்டுக்கு அரசாங்கம் வந்துருச்சு. இன்னைக்கு வந்து அரசாங்கமே சென்னையில தெருவுக்கு 7 கடை ஓட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா, tasmac மதுக்களை. இறக்குமதி மதுக்கள் நட்சத்திர விடுதிகள்ல, பன்னாட்டு விமான தளங்கள்ல, வரிசெலுத்தப்பட்ட கடைகள்ல தாராளமா ஏராளமா சந்தைப்படுத்திட்டு இருக்காங்க இல்லையா? ஆனா கள்ளுக்கு மட்டும்தான் தடை இருக்கு, கள்ளுக்கு மட்டும்தான் தடை இருக்கு.
இல்ல ஏதாவது ஒரு இடத்துல மக்கள் தன்னெழுச்சியா வந்து எனக்கு கல்லு வேணும் அப்படின்னு போராட்டம் எங்கேயா நடத்துறாங்களா? இல்ல கல்லு கடை திறந்தே ஆகணும்னு சொல்லி எங்கேயாவது பிரச்சனை பண்றாங்களா? நீங்க மட்டும்தான் எப்பவும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க.
இல்லைங்க. இப்ப மக்கள் வந்து பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பெண்கள் வந்து மேடையேறி பேசுறாங்க. இதுக்கு முன்னாடி காவலர்கள் வந்தா, போலீஸ் வந்தா நாங்க ஓடுவோம், ஒளிஞ்சுக்குவோம். இன்னைக்கு போலீஸ் எங்களை பார்த்து ஓடுது, இதையெல்லாம் நாங்க கேட்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு மக்கள் வந்து ஒரு தெளிவோடு இருக்காங்க. சுதந்திரத்தினுடைய விலை, மக்களுடைய விழிப்புணர்வு, அந்த விழிப்புணர்வு வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா தான் விழிப்புணர்வு ஊட்ட முடியும், புகட்ட முடியும். ஒரே நாள்ல விழிப்புணர்வு வராது. இப்ப வந்துகிட்டு இருக்கு.
இல்ல மது ஒழிப்பு மாநாடு, மதுவுக்கு எதிரான பிரச்சாரம்னு அரசியல் கட்சிகள் ஒரு பக்கம் பேசுறாங்க. 2026 தேர்தலில் கூட அது மையப்பொருளா இருக்கும்னு சொல்றாங்க. மது கடைகள் வேணுமா வேணாமா, பூரண மது விலக்கு சாத்தியமா இல்லையான்ற விவாதங்கள் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க கல்லை கொண்டு வந்து இதை மறுபடியும் நீங்க அனுமதிக்கணும், தடையை நீக்கணும்னு சொல்றீங்கல்ல, எந்த அளவுக்கு இதுக்கு அரசாங்கங்களோ மற்ற கட்சிகளோ வந்து செவிமடுக்கும்னு நினைக்கிறீங்க?
நாங்க அனுமதிக்கும்னு கேட்கல, அனுமதி கொடுக்கணும்னு கேட்கல, தடை நீக்கணும்னு தான் கேட்கிறோம். அனுமதி அரசியல் அமைப்பு சட்டம் 1950 ஜனவரி 26 நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை தான் கள் இறக்குவதும் பருகுவதும். ஆக நாங்க கள்ளுக்கு அனுமதி கேட்கல, தடை நீக்கணும்னு சொல்றோம். பக்கத்துல பாண்டியில, கேரளாவில், தெலங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகளெல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எங்களால் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? இறங்குங்கள் கீழே, நீங்களே முதலமைச்சராக அமர்ந்திருக்கின்றீர்கள். இந்த கேள்வி தான் நாங்க கேட்கிறோம். இதே கேள்வி சட்டப்பேரவையில சட்டசபை உறுப்பினர் கேட்கறது தயாரா இல்ல. அவங்க என்ன கேட்கறாங்க? கள்ளுக்கு அனுமதி கொடுங்க, கள்ளு கடைகளை திறங்க, இதைத்தானே கேட்கறாங்க. இதைத்தானே ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் மேடையில் பேசுறாரு. அவங்களுக்கெல்லாம் கள்ளை பற்றிய புரிதல் இல்லை. அவங்களுக்கே புரிதல் இல்லைங்கும் போது மக்களுக்கு மெல்ல மெல்லத்தான அந்த புரிதல் வரும். புரிதல் இல்லைங்க, கள்ளை பத்தி புரிதல் இல்லை.
ஆட்சியாளருக்கு புரிதல் இல்லை, அரசியல் கட்சிகளுக்கு புரிதல் இல்லை. அதனுடைய வெளிப்பாடுதான் கள்ளுக்கு அனுமதி கேட்கறாங்க, கள்ளு கடைகளை திறக்க சொல்றாங்க. ஒரு மரத்து கல்ல 48 நாட்கள் ஒரு மண்டலம் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்து கல்லு கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மரத்து கல்லு தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்பட கல்லா தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியல் அமைப்பு சட்டம் 47வது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. இந்த வரி பொருளற்று போய்விடுகின்றது. ஆகவே அரசியல் அமைப்பு சட்டப்படி கள்ளுக்கு தடையும் கூடாது, கடையும் கூடாது.
யாருதான் உங்களுக்கு ஆதரவா பேசுறது? போய் எல்லாரையும் பாக்குறீங்க நீங்களும். உங்களுடைய குரலுக்கு யார் வலு சேர்க்கிறா? எந்த கட்சி இதுவரையும் ஆதரவு கொடுத்துருக்கு
இதுவரையில நாம் தமிழர் வெளிப்படையா ஆதரவு கொடுக்குறாங்க, பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு கொடுக்குறாங்க, அதுல சில தலைவர் ஆதரவு கொடுக்குறாங்க, புரிதல் இல்லாம ஆதரவு கொடுக்குறாங்க.
வெளிப்படையா?
அதே மாதிரி ஐஜேகே ஆதரவு கொடுக்குறாங்க, பெருந்தலைவர் மக்கள் கட்சி, இப்படி பல கட்சிகள் ஆதரவு கொடுக்குறாங்க. ஆனா யாரை போய் நேர்ல கேட்டாலும் எந்த ஒரு தலைவரும் வந்து உங்க கோரிக்கையில நியாயம் இல்லைன்னு இதுவரையில சொல்லவே இல்லை, சொல்லவும் முடியாது, விட மாட்டோம் நாங்க. இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். ஒரு முடிவு, ஒவ்வொரு கட்சியினுடைய தலைவரை போய் பார்க்கறது, ஒரு 50 பேர் கொண்ட ஒரு குழு போய் பத்திரிகை ஊடகங்களை அழைச்சிட்டு போறது. கள் விடுதலையில் உங்களுக்கு உடன்பாடா முரண்பாடா? தலைமை பார்த்து கேட்க போறோம். உடன்பாடா முரண்பாடா? உடன்பாடா முரண்பாடா? உடன்பாடு என்றால் வரவேற்கின்றோம். அதே நேரத்தில் நீங்கள் அரசியல் அமைப்பு சட்டப்படி கள் இறக்கி சந்தைப்படுத்தும் போராளிகளுக்கு நீங்கள் பாதுகாப்பு அரணாக நிற்க வேண்டும். உடன்பாடு என்றால். முரண்பாடு என்றால் வாரத்துக்கு வர வேண்டும், வாங்கிக் கொள்ள வேண்டும் 10 கோடி ரூபாய் பரிசை. இரண்டுக்கும் நாங்கள் தயாராக இல்லை என்றால் எதுக்கு உங்களுக்கு கட்சி, எதுக்கு கட்சியில பொறுப்பு? இந்த கேள்விகளுக்கு தலைமை பதில் சொல்லி ஆக வேண்டும். விட போறதில்லை. ஒவ்வொரு கட்சி தலைவருடைய கழுத்துல துண்டை போட்டு இழுத்து புடிச்சு கேட்க போறோம். இது ஜனநாயக நாடு, இவங்களுடைய வேட்டைக்காடு அல்ல. இதுவரையில மீனுக்கு வாலையும் பாம்புக்கு தலையும் காட்டிட்டு இருந்தாங்க, ஒரு நழுவல் போக்குல போயிட்டு இருந்தாங்க. இனிமேல் நழுவல் போக்கை இவர்கள் கடைபிடிக்க முடியாது, விடமாட்டோம்.
நீங்களும் என்ன அரசியல் கட்சி மாதிரி 2026 2026ன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன பண்ண போறீங்க?
எனக்கு தேர்தல் வந்தா தானே பார்க்க முடியும். எங்களுடைய கையில அந்த ஒண்ணுதான் இருக்குது, அதுதான் துருப்பு சீட்டு. நாங்க எஜமானர்கள் இல்லையா? என்னதான் பிரதமரா இருந்தாலுமே அவர் வேலையால் தானே. இதுதான் நேரு சொன்னாரு, I am the first servant of இந்தியான்னு சொன்னாரு. துருப்பு சீட்டு அதுதான்.
என்ன பண்ண போறீங்க 26ல?
26க்கு முன்னாடி வந்து ஒரு மாநாடு நடத்துறதா முடிவு பண்ணியிருக்கிறோம். அது திருச்சியை மையமா வச்சு ஒரு கோரிக்கை.
ஒழிக்கப்பட வேண்டியது போதைப் பொருள், ஒழிக்கப்பட வேண்டியது போதைப் பொருள். சர்வதேச அளவில் போதைப் பொருள் என அடையாளம் காட்டப்பட்டிருப்பவை ராஜ போதை என்று சொல்லக்கூடிய ஓபியம், அபின், கஞ்சா, marijuana, pethidine, heroin, brown sugar, cocaine, LSD, China white, போதை காளான், இவைகளெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டியவைகள். தவிர்க்கப்பட வேண்டியது ஒழுக்கம் சார்ந்த ஒன்று எது? மதுக்கள். மதுக்கள் எவை எவை? பிராண்டி, விஸ்கி, ரம்மு, சாராயம், ஓட்கா, இவைகளெல்லாம் மதுக்கள். தடை செய்யக்கூடாதது கள். இதை முன்னிறுத்தி அந்த மாநாடு நடத்துறோம். அந்த மாநாட்டில் ஒரே கோரிக்கை, என்ன கோரிக்கைன்னா, பீகாரை பின்பற்றி தமிழ்நாட்டிலும் மதுவிலக்கு மற்றும் மது கொள்கை மாற்றியமைக்கப்பட வேண்டும்ங்கிறது. பீகார்ல 9 ஆண்டுகளுக்கு முன்பு நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு பூரண மதுவிலக்கை கொண்டு வந்தது. அப்போது அங்கே சாராயத்துக்கு, இறக்குமதி மதுக்களுக்கு, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை, கள்ளுக்கு விலக்களிப்பு. அண்மையில குற்ற ஆவணப்பதிவில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், பீகாரில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு சாலை விபத்துக்களும் குற்றங்களும் வெகுவாக குறைந்து போய் உள்ளன. குடும்பங்களில் அமைதி நிலவுகின்றது, மக்களுடைய வாழ்க்கை தரமும் வாங்கும் சக்தியும் கூடியிருக்கின்றது. இது பெருமை இல்லையா? பெருமைதானே. பீகாரிலும் கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்டன. அப்போது அந்த அரசு நிவாரணம் கொடுக்க மறுத்துவிட்டது. நிவாரணம் கொடுத்தால் அது ஒரு தவறான முன் உதாரணம். கள்ளச்சாராய உற்பத்தி, விற்பனை, நுகர்வு, சாவுகளை அது ஊக்குவித்ததாக அமையும், மறுத்துவிட்டது. தமிழ்நாட்டிலே கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில, கள்ளக்குறிச்சியில ஏற்பட்ட போது தமிழ்நாடு அரசு விரைந்து ஓடி போய் சாவு ஒன்றுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க. அங்கே அரசு பீகாரில் மது விலக்கை நோக்கி இருக்கின்றது, தமிழ்நாட்டில் மதுவை நோக்கி இருக்கின்றது. இது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தலைகுனிவு இல்லையா? மது வருவாயை வைத்துத்தான் நாங்கள் நலத்திட்டங்களை நடத்துகின்றோம், அதை வைத்துத்தான் அரசு ஊழியர்களுக்கு ஊதியம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் என்பதெல்லாம் எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு செயல். இதா மக்கள் நலன்? நீங்க மக்கள் நலனை முன்னிறுத்தி ஆட்சி பண்ணுங்க, நாங்க வரவேற்கிறோம். அதான் வள்ளுவர் பதிவு பண்றாரு. குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழிய நிற்கும் உலகு. குடிமக்கள் நலனில் அக்கறை கொண்டு தொலைநோக்கு பார்வையில் சிந்தித்து வரும் தலைமுறையை முன்னிறுத்தி நல்லாட்சி நடத்துகின்ற ஒரு மாநில ஆட்சியாளன் பின்னால் ஒட்டுமொத்த உலகமும் அணிவகுத்து நிற்கும். அப்படி நின்றால் ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும் பெருமை அல்ல, தமிழ்நாட்டில் வாழக்கூடிய 8 கோடி மக்களுக்கும் அது பெருமை. அந்த வழியை நீங்கள் பின்பற்றுங்கள் தான் நாங்க சொல்றோம்.
புதுசா ஒரு அரசியல் கட்சி வந்திருக்கு, அவங்கள சந்திச்சு கோரிக்கை வச்சீங்களா?
நாங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 25 கட்சிகளுக்கு நாங்க தபால் எழுதணும். அதுல வந்து நீங்க புதுசா வந்திருக்கிற கட்சி நீங்க எதை மனசுல வச்சுட்டு சொல்றீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தை வச்சுட்டு சொல்றீங்கன்னு நான் யூகிக்க வேண்டியதா இருக்குது. அப்படித்தானே? அப்படித்தானே? ரைட்.
அவங்களுக்கு கடிதம் எழுதணும். இதுவரையில பதில் இல்லை. ஒண்ணு உடன்பாடுன்னு சொல்லணும், முரண்பாடுன்னு சொல்லணும். ஒரு கால் அவருக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு முரண்பாடு என்றால் வாதத்துக்கு வரணும். அந்த வாத விவாதத்தில் கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் மதுதான். இறக்குமதி மதுக்களும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களும் கள்ளை விட நல்லவை. kal iyakkam கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளில் நியாயமே இல்லை என அவரோ அவரது தரப்போ நிரூபித்து விட்டால் இந்திய அளவில் அவர் தூக்கி நிறுத்தப்படுவார். தமிழ்நாட்டு வாக்காளர் இதயங்களில் இடம் பிடிப்பார். வரும் 2026 அவர் கட்சி பெரும்பாலான இடங்களை பெற்று வெற்றி பெறும். அவர் முதலமைச்சராவதற்கு ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். இந்த அரிய வாய்ப்பினை அவர் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்ங்கிறோம். இதே வாய்ப்பினை இன்னைக்கு ஆளுகின்ற கட்சியில முதலமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து வாதிட்டு, முரண்பாடு என்ற நிலைப்பாடு கொண்டு வந்து வாதிட்டு கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் என நிரூபித்து விட்டால் அவர் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து வாதிட்டு கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் என நிரூபித்து விட்டால் மீண்டும் அவருக்கு முதலமைச்சராவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த அரிய வாய்ப்பினை இவர்களெல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நாங்க விடுக்கும் சவாலல்ல வைக்கும் வேண்டுகோள்.